ரஜினி தற்போது ஞானவேலின் இயக்கத்தில் வேட்டையன் என்ற படத்தில் நடித்து வருகின்றார். அசோக் செல்வன் நடிப்பில் வெளியான கூட்டத்தில் ஒருவன் என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார் ஞானவேல். அதற்கு முன்பு பத்திரிகையாளராக பணியாற்றிய ஞானவேல் இப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகம் கண்டார். வித்தியாசமான கதைக்களத்தில் 2017ஆம் ஆண்டு வெளியான இப்படம் ரசிகர்களை ஈர்த்தது. இதைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் கவனிக்கப்படும் இயக்குநர்களில் ஒருவராக மாறினார் ஞானவேல். மேலும் ஜெய்பீம் படத்தை தொடர்ந்து ரஜினியை இயக்கும் வாய்ப்பையும் பெற்றார் ஞானவேல். தற்போது ரஜினியை வைத்து வேட்டையன் என்ற படத்தை ஞானவேல் இயக்கி வருகின்றார். ஜெய்பீம் போல இப்படமும் ஒரு புரட்சிகரமான படமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் இருந்து வருகின்றது. ஜெய்பீம் இயக்குநருடன் ரஜினி இணைகிறார் என்றதுமே இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பல மடங்கு உயர்ந்தது. இப்படத்தில் ரஜினியுடன் இணைந்து பகத் பாசில், அமிதாப் பச்சன், ராணா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்து நடித்து வருகின்றனர். இப்படத்தில் ரஜினியின் மகனாக பகத் பாசில் நடிப்பதாகவும் வில்லனாக ராணா நடிப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் இப்படத்தில் ராணாவிற்கு பதில் முதன் முதலில் தெலுங்கு நடிகர் நானி தான் நடிப்பதாக இருந்ததாம். ஆனால் நானி கால்ஷீட் பிரச்சனை காரணமாக வேட்டையன் படத்தில் நடிக்க முடியாமல் போனது. இருப்பினும் ஞானிக்கு வேட்டையன் கதை மிகவும் பிடித்திருந்ததாம். இதையடுத்து ஞானவேலிடம் உங்களின் இயக்கத்தில் நான் நடிக்க விரும்புகிறேன், எனவே வேறு ஏதேனும் கதை இருந்தால் சொல்லுங்க என கூறியுள்ளார். உடனே ஞானவேல் வேறொரு கதையை கூறியுள்ளார். அக்கதையும் நானிக்கு மிகவும் பிடித்து போக இப்படத்தை நாம் பண்ணலாம் என உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் ஞானவேல் வேட்டையன் படத்தை முடித்த பிறகு அடுத்ததாக நானியுடன் இணையவுள்ளார் என தகவல்கள் வருகின்றன. இப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் உருவாக்க இருப்பதாகவும் பேசப்பட்டு வருகின்றன. என்னதான் நானி இதுவரை நேரடி தமிழ் படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் தமிழ் ரசிகர்களிடமும் பிரபலமான ஹீரோவாகவே வலம் வருகின்றார். எனவே ஞானவேல் அடுத்ததாக நானியுடன் இணைக்கிறார் என்ற தகவல் தமிழ் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாகவே தொடர் வெற்றிகளை குவித்து சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்தை அடைந்தார் தலைவர். படத்திற்கு படம் வெற்றிகளை குவித்து வந்த ரஜினியின் மார்க்கெட் தமிழ் சினிமாவையும் தாண்டி இந்திய திரையுலகம் வரை உயர்ந்தது. இந்நிலையில் என்னதான் தற்போது ரஜினிக்கு 73 வயதானாலும் இன்றளவும் சுறுசுறுப்பாக பல படங்களை நடித்து வருகின்றார். சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரஜினியின் படங்கள் சரியாக போகாத நிலையில் இனி ரஜினி அவ்வளவுதான், அவர் படங்கள் ஓடாது என்றெல்லாம் சிலர் பேசி வந்தனர். அந்த பேச்சுக்கெல்லாம் ஜெயிலர் என்ற மாபெரும் வெற்றி படத்தின் மூலம் பதிலடி கொடுத்தார் ரஜினி. இதுபோல ரஜினி தன் திரை வாழ்க்கையில் பல தரமான கம்பேக் கொடுத்துள்ளார். அதில் ஒன்றுதான் சந்திரமுகி திரைப்படம். பாபா என்ற படம் எதிர்பார்த்த வெற்றியினை பெறாத நிலையில் பலரும் ரஜினியை விமர்சிக்க துவங்கினார்கள். அந்த சமயத்தில் தான் பி வாசு இயக்கத்தில் பிரபுவின் சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் சந்திரமுகி என்ற படத்தில் நடிக்க கமிட்டானார் ரஜினி. 2005ஆம் ஆண்டு வெளியான இப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதன் மூலம் ரஜினி மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பினார். இந்நிலையில் இப்படம் முடிந்து ரிலீஸுக்கு தயாராகி வந்த நிலையில் ரஜினி முழு படத்தையும் பார்த்துள்ளார். முழு படத்தை பார்த்த ரஜினிக்கு முழு திருப்தி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து இயக்குநரையும் தயாரிப்பாளர் பிரபுவையும் அழைத்துள்ளார் ரஜினி. அவர்களிடம் படம் சிறப்பாக இருக்கின்றது, ஆனால் முதல் 3 நாட்கள் நினைத்த அளவிற்கு ஓப்பனிங் கிடைக்காது, கூட்டம் குறைவாக தான் இருக்கும், பயப்படாதீங்க, அதன் பிறகு படம் பிக்கப் ஆகி மாபெரும் வெற்றியை பெறும் என நம்பிக்கையாக கூறினாராம் ரஜினி. இந்நிலையில் ரஜினி சொன்னதைப் போலவே 3 நாட்கள் கழித்து இப்படம் பிக்கப் ஆகி மிகப்பெரிய வசூல் சாதனையை சந்திரமுகி செய்தது. இதை பார்த்த பி வாசு மற்றும் பிரபுவும் ஆடி போய்விட்டார்களாம். ரஜினியின் கணிப்பு அந்த அளவிற்கு சரியாக இருந்ததாம். இதை பற்றி இயக்குனர் வாசு ஒரு பேட்டியில் பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.